ஒரே ஒரு போட்டோ தான். பாடி ஷேம் பண்ணவங்க எல்லாமே கப்சிப். தலைவர் பொண்ணுனா சும்மாவா? முப்பது வயசு கடந்த நடிகை நிவேதா தாமஸ் உடம்போட வெயிட் அதிகரிச்சிட்டதா சொல்லி ஏகப்பட்ட ட்ரோல்களுக்கும் பாடி ஷேமிங்க்கும் ஆளானாங்க. சோஷியல் மீடியாவுல இந்த விஷயம் அனல் பறந்த நிலையில ஒரே ஒரு சேலை கட்டக்கூடிய போட்டோவால ஒட்டுமொத்த நெட்டிசன்களும் கப்சிப் மோடுக்கு மாறிட்டாங்க. ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஜெயராம் நடிப்புல மலையாளத்துல வெளியான வேறுதே ஒரு பாரியா அப்படிங்கிற படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சு சினிமாவுல அறிமுகமானவங்க தான் நிவேதா தாமஸ். தளபதி விஜயோட குருவி படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரமாவது வருஷம் சன் டிவில ஒளிபரப்பான ராஜராஜேஸ்வரி சீரியல்ல குழந்தை நட்சத்திரமாவும் நடிச்சிருந்தாங்க. கமல்ஹாசனோட பொண்ணா பாபநாசம் படத்துலயும் சூப்பர் ஸ்டாரோட பொண்ணா தர்பார் படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. சமீப காலமாவே நிவேதா தாமஸ் லுக் பத்தி ஏகப்பட்ட ட்ரோல்கள் குவிஞ்சிட்டு இருந்த நிலையில ரம்யா பாண்டியன் மாதிரி ஒரே ஒரு போட்டோ வெளியிட்டு ரசிகர்களை சொக்க வச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவுல கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, மீனா அப்படின்னு பல குழந்தை நட்சத்திரங்கள் ரொம்ப பெரிய நடிகர்களா மாறியிருக்காங்க. அந்த வரிசையில குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான நிவேதா தாமஸ் தொடர்ந்து மலையாளம் அப்புறம் தமிழ்ல ஹீரோயினாவும் நடிச்சிட்டு வராங்க. போராளி, நவீன சரஸ்வதி சபதம் மாதிரியான தமிழ் படங்கள்ல ஹீரோயினா நடிச்ச நிவேதா தாமஸ் கடைசியா தெலுங்குல வெளியான முப்பத்தஞ்சு படத்துலயும் ரசிகர்களை தன் நடிப்பால கவர்ந்தாங்க. அஜித்குமார், சிம்பு அப்படின்னு ஏகப்பட்ட பிரபலங்களோட உடம்போட வெயிட் கூடினப்போ நெட்டிசன்கள் ட்ரோல் பண்ணாங்க. ஆனா அவங்க கடுமையா உடற்பயிற்சி பண்ணி மறுபடியும் ஸ்லிம் மோடுக்கு மாறி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தினாங்க. நடிகை அனுஷ்கா இஞ்சி இடுப்பழகி படத்துக்காக உடம்போட வெயிட்ட அதிகரிச்சிருந்த நிலையில அதுல இருந்து மீள முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வரிசையில முப்பது வயசு ஆகக்கூடிய நடிகை நிவேதா தாமஸ் பாடி ஷேமிங் ட்ரோல்கள்ல சிக்கிக்கிட்டாங்க. இந்த நிலையில அவங்க தன்னோட சமூக வலைதள பக்கங்கள்ல நேத்து ஒரே ஒரு சேலை கட்டின போட்டோவை தான் வெளியிட்டாங்க. அந்த போட்டோவை பார்த்த ரசிகர்கள் நிவேதா தாமஸோட அழக வர்ணிச்சுட்டு வராங்க. அதுலயும் ஒரு நெட்டிசன் இன்னும் நீங்க பத்து வருஷத்துக்கு கல்யாணமே பண்ணிக்க வேணாம் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு.